நேற்று இரவு பதினோரு மணிக்கெல்லாம் கவர்மெண்ட் பாலிடெக் பின்னாடி அதாவது ஏர்போர்ட் பின்னாடி பத்தொன்பது வயது முதலாம் ஆண்டு படிக்கிற ஒரு பெண் அவருடைய நண்பரோட வந்து காரில் இருக்கும்போது மூன்று பேர் வந்திருக்கிறாங்க மூன்று பேரு போதையிலே வந்திருக்கிறாங்க கத்தியால கண்ணாடியை உடைச்சிருக்காங்க அது பிறகு அந்த கூட இருந்த ஆண் நண்பரை தலையில் அடித்து அவரை காயப்படுத்தி மயக்கனில் போட்டுட்டு மூன்று பேர் அந்த பெண்ணை இழுத்து சென்று பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க அதன் பிறகு அந்த பெண் சொல்லதுக்கே ரொம்ப வருத்தமாக இருக்கு எங்களுக்கு கூட கூசு ஆடை இல்லாமல் அந்த பெண் தனியாக வந்திருக்கிறார் பிறகு அந்த மயக்கம் உடனே அந்த அடிப்பட்ட நபர் காவல்துறை ஃபோன் பண்ண உடனே அவர் வந்து இவர்களை எடுத்து பிறகு அந்த பெண்ணையும் தேடி பார்த்து ஆடை இல்லாமல் இருந்த அந்த பெண்ணை தேடி பார்த்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கின்ற ஒரு கொடூர சம்பவம் இன்றைக்கு அரங்கேறி இருக்கிறதுன்னு சொன்னால் உண்மையிலேயே இந்த ஆட்சி எவ்வளவு தூரம் மோசமான முறையில் காவல்துறை இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டு நாங்களாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் இந்தியாவிலேயே ஒரு பாதுகாப்பான நகரம் நாகரீகமான நகரம் கோயம்புத்தூர் அப்படின்னு நினச்சிருக்கு ஆனால் அந்த கோயம்புத்தூரில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் அரங்கேறி இருப்பது என்பது இன்னைக்கு எல்லா பெற்றோர்களையும் கண்கலங்க வைக்கிறது மனம் பத வைக்கிறது இதற்கு யார் காரணம் இந்த திமுக ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி இது பெண்களுக்காக எதிரான பாலியல் மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை அதிகரித்திருக்க ஒரு பாலியல் மாடல் தான் தொடரும் இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஒரு சம்பவம் நடந்தது தூத்துக்குடி மாவட்டம் சிறீவைண்டத்தில் தாதங்குளத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு பெண்ணை தற்கொழித்து கொலை செய்யப்பட்டார் அந்த எதிர்கட்சி தலைவராக இருந்த முதலமைச்சர் அந்த எதிர்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதலமைச்சர் உடனடியாக அவருடைய தங்கையை மதிப்புக்குரிய கனிமொழி அவர்களை அழைத்து மிகப்பெரிய போராட்டமே நடத்தி காட்டினார் கரூரில் நடந்த நாற்பத்தி ஓரு பேர் படுகொலை அப்படிதான் சொல்லணும் அதற்கு இரவோடு இரவாக வந்த நமது முதலமைச்சர் நேற்று நடந்த சம்பவம் ஒரு சாதாரண சம்பவமாக யாரும் நினைத்து விடக்கூடாது ஆனால் எந்த வரையிலும் வாய்ப்புக்குரிய கனிமொழி அவர்கள் எந்த இதுவும் பேசியிருக்காரா என்று சொன்னால் எனக்கு தெரியவில்லை நீங்கள் தான் கேட்கணும் முதலமைச்சரும் இதுவரைக்கும் எந்த விதமான அறிக்கையும் இதுவரைக்கும் தந்திருக்காரான்னு சொன்னால் அதை பத்திரிக்கையாளர் ஊடகப்பின் நீங்கள் தான் அதை பற்றி கேட்கணும் இதுக்கெல்லாம் அடிப்படையாக காரணமாக இருக்கக்கூடியது கோயம்புத்தூரில் வந்து வாய்ப்புக்குரிய அகில இந்திய மௌலிகளைத் தலைவரி வானிசிநாதன் அவர்களும் திரு முருகானந்தன் அவர்களும் சொன்னார்கள் கோயமுத்தூர்லே தஞ்சா போதைப் பொருள் அதிகமாக இருக்கிறது பெத்து பெத்தா மெத்தா மெதுபட்டை மெத்துப்பட்டை அதிகமாக இருக்கிறது ஆனால் இவர் காவல்துறை அதிகாரியே சொல்லியிருக்கார் இதை வெளியே சொன்னால் என்னுடைய உயிருக்கே ஆபத்து வரும்னு ஒரு காவல்துறை அதிகாரி கோயமுத்தூரில் ஒரு நல்ல அதிகாரி சொல்கிறார் அப்படின்னா நார்காட்டிக் போஸ்டிங் வாங்குவதற்கு இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சம் ரூபா கொடுத்து கோயம்புத்தூருக்கு வர்ற மாதிரி காவல்துறை டிரான்ஸ்பருக்கு அவ்வளோ பணம் கொடுக்குறாங்க காரணம் கஞ்சா இந்த பொருளுடைய தலைநகரமாக இரண்டாவது தலைநகரமாக கோயம்புத்தூர் விளங்கி கொண்டிருக்கிறது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அறுபது சதவீதம் பெண்களுக்கு எதிரான குற்றம் இதுவரையிலும் மே மே மாதம் தேதி இருபத்தி ஐந்தாவது வருடம் மே மாதம் வரைக்கும் பதினெட்டாயிரத்தி இரநூறு பாலியல் பலாத்காரங்கள் இந்த ஆட்சி நடத்தி இதற்கு பேர் தான் திராவிட மாடல் ஆட்சி பதினெட்டாயிரத்தி இருநூறு ஆறாயிரம் கொலை குற்றங்கள் நடந்திருக்கிறது முப்பத்தோரு லாக்க மரணங்கள் நடந்திருக்கிறது குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பதினைந்து சதவீதம் அதிகமாயிருக்கிறது போக்சோ குற்றங்கள் ஐம்பது சதவீதம் அதிகமாயிருக்கிறது ஆனால் தொழில்துறையில் வெள்ளை அறிக்கையில் கேட்டால் விடமாட்டார்கள் வெறும் பேப்பரை தான் காட்டுவாங்க தொழில்துறை மந்திரி நான் உண்மையிலே இன்றைக்கு கேட்க நமது முதலமைச்சரை பார்த்து நான் சொன்னது இதெல்லாம் சரியா இல்லை தவறா என்பதை மாண்புமே முதலமைச்சரோடு விளக்கம் தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை கல்லூரிக்கு அனுப்பி படிக்க வைக்க முடியவில்லை வேலைக்கு போய் பெண்கள் திரும்ப முடியவில்லை இருபது நேரங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இதையெல்லாம் திராவிட மாடல் ஆட்சிதான் பதில் சொல்ல வேண்டும் நான் சொன்னது தவறா இவ்வளவு புள்ளி வரங்கள் தவறா இல்லையா என்பதை அவர்கள் முதலமைச்சர் விளக்க வேண்டும் இதனை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய மகளிர் நீ தலைவர் மதிப்பு சீனிவாசன் வானதி சீனிவாசன் அவர்கள் இன்று மாலை கோயம்புத்தூரில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை பெண்களுக்கு எதிரான இந்த குற்றங்களை கண்டிக்கிற ஆர்ப்பாட்டத்தை அவருடைய நாளை மறுதினம் தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய கட்சி மாவட்டங்களுடைய தலைநகரில் ஆர்ப்பாட்டம் நடத்தப் போகிறோம் பாரதிய ஜனதா கட்சி என்றைக்கும் பெண்களுக்கு ஆதரவா எல்லா விஷயங்களிலும் நாங்கள் தொடர்ந்து பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஆதரவாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொள்வோம் நடவடிக்கை போலீஸ் எந்த எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கல ஆனால் ஒரு போலீஸ் சார்பாக ஒரு வீடியோ வந்திருக்கு அந்த வீடியோவில் என்னென்னா அந்த இடத்த அப்படியே வீடியோ எடுத்திருக்காங்க வீடியோ எடுத்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பின்னால் உள்ள நடந்த சம்பவம் கார் நின்று இருந்த இடம் கண்ணாடி உடைந்த இடத்தையும் காட்டியிருக்காங்க அதுக்கப்புறம் அந்த ஒரு முள் இதில் மேலே அந்த பெண்ணுடைய ஆடை அப்படியே கிடைக்கிறது இதையும் எடுத்து காட்டிட்டு காவல்துறை ஒன்று சொல்லிருக்காங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படினா இனிமேல் பெற்றோர்கள் தயவு செய்து பெண்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் பெற்றோர்கள் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறிவுரையை மட்டும் அவங்க சொல்லியிருக்காங்க இன்னைக்கு ஜிஹெச்சில் நிறைய போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்க யாருக்கும் அங்கே அனுமதி இல்லை ஆனால் கேட்டால் சிறு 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 மைனர் இன்ஜுரி தான் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க ஆஸ்பத்திரியில் கேட்டபோது மைனர் இன்ஜினியர் இப்போ அனுப்பியிருக்காங்க தனிப்படை அமைக்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லை அதை கண்டுபிடிக்கணும் ஒன்று இதே மாதிரி சம்பவங்கள் நடைபெறாமல் பாதுகாக்க வேண்டியதுதான் காவல்துறையுடைய கடமை இதே மாதிரி நீங்கள் கோயம்புத்தூர்ல ஒரு ஏழு தனிப்படை அமைச்சு இந்த போதைப் பொருளுக்கு அவங்க கட்டுப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாலும் அதுவும் இன்னும் வர வரவேற்கலாம் அப்படி செஞ்சிருக்கணும் போதைப்பொருள் இல்லாத ஒரு கோயம்புத்தூர் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும் இன்னொன்று அதே இடத்துல தான் ஒரு போலீஸ்காரங்கள் வெட்டப்பட்டிருக்காங்க அதே இடத்துல தான் போலீஸ்காரங்க வெட்டப்பட்டிருக்காங்க உடுமலைப்பேட்டையில் போலீஸ்காரன் போலீஸ் நிலையத்தில் வெட்டப்பட்டிருக்காங்க இன்னொரு காவல் நிலையத்தில் ஒரு பாதிக்கப்பட்ட அண்ணனுக்கு பதிலாக ஒரு தங்கை போய் அவங்க போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயாச்சுன்னா இவங்க ஜாதி ஜாதி ரீதியாக அந்த பெண்ணை இன்சல்ட் பண்ணி வெளியே அனுப்புகிறாங்க இந்த மாதிரி சம்பவம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்க முடியும்னு நினைக்கிறேன் பெண்களை இப்படி அவமதிக்கிற ஒரு திராவிட மாடல் ஆட்சியாக தான் இன்னைக்கு முதலமைச்சர் அதுக்கு என்ன பதில் சொல்ல போறார் என்ன விளக்கம் சொல்ல போறாருன்னு தெரியும் இது இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு பெரிய மாடல் தெரியாது அது திமுகவினரே செஞ்சிருக்காங்க ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் சார் இன்னைக்கும் கூட சார் வேற அன்னைக்கும் சொல்லக்கூடிய சார் வேற அந்த சார் யாருங்கிறதால் கேள்வியாக இருக்குது ஆனால் அது திமுகவினரே செஞ்சுருக்காங்க பட் இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பொதுமக்களுக்கு என்ன கோயம்புத்தூர் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டிலே கொங்கு மண்டலத்துக்கு தான் இன்றைக்கி நாகரீகமான ஒரு ஊர் ஒரு பழமையான எல்லாரையும் மதிக்கின்ற எல்லோரும் ஒழுங்காக ஒரு நாகரிகமாக பேசுகின்ற ஊர் அப்படின்னா அந்த கோயம்புத்தூர் தான் சொல்லுவோம் ஆனால் அந்த கோயம்புத்தூரில் இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது தான் மிகப்பெரிய வருத்தமும் வேதனையுமாக இருக்கும் இப்போ கோவை மாவட்டத்தில் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்து எங்களுக்கு தங்கி படிக்கிறாங்க காலேஜ் ரைட்டிங் ஒர்க் பண்றாங்க இப்போ காவல்துறையை ஒரு பக்கம் நடவடிக்கை எடுக்கிறது இப்போ வந்து நாங்கள் தஞ்சா போலை பழக்கங்கள் அதிகமாக இருக்கும் போது இளம் ஏன்னா ஒரு போது எல்லாமே இளம் அறிவுரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக இளைஞர்கள் மாணவர்கள் வருங்கால இந்தியாவை உருவாக்கக்கூடிய சிற்பிகளாக இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்தியாவை மட்டுமல்ல இந்தியாவின் பெருமையும் காப்பாற்றக்கூடிய மாணவர்கள் இது மாதிரியான போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக கூடாது அதே நேரத்தில் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளையும் நல்ல முறையில் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதையும் கூர்ந்து கவனித்து தங்களுடைய பிள்ளைகளை நல்ல முறையில் அவர்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து பெரும்பாலும் குற்றச்செலவு கோவை இரவு நேரங்களில் அதிகமாக இப்ப அந்த நைட் பொறுத்த வரைக்கும் அதாவது இப்போ நான் சொன்ன இடத்துல தான் கவர்மெண்ட் பாலிட்டிக்ஸ் பின்னால் தான் நான் போய் பார்த்தோம் அதுக்கப்புறம் மண்ணெல்லாம் குமிச்சு கிடக்கு எல்லா குப்பைகளும் அங்கே கிடக்குது இரவு நேரங்களில் நிறைய வண்டிகள் அங்கே தான் வந்து நிற்கிது அந்த மாதிரி இடங்களில் ஏன் போலீஸ் பாதுகாப்பு இல்லை அந்த மாதிரி இடங்களை கவனிக்கலை அந்த ஒரு கேமராவோட மாட்டலை காவல்துறையை சேர்ந்தவள் மாதிரி நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த மாதிரி சம்பவங்கள் இதே மாதிரி இடங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் தான் என்னுடைய பேர் சிசிடிவி மட்டும் இல்லைங்க அந்த இடத்துல போலீஸ் ஏன் காவல் பெட்ரோல் ஏன் போகல குழந்தை இல்லை அந்த இடத்துல போலீஸ் வரலங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான தவறுகள் அங்கே நடக்குதுங்க அதை வந்து மத்திய மாநில அரசுடன் கையை அதாவது மத்திய மாநில அரசு அந்த இடத்தை எடுத்து வேறு என்ன இதுக்கு பயன்படுத்து நோக்கங்கள் வேறு தமிழக காவல்துறை என்ன பண்ணுங்க நீங்கள் இரவு நேரங்களில் ரோந்து போக வேண்டியது காவல்துறையுடைய கடமை அதை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற முதலமைச்சர் ஏன் அதை கண்டுகொள்ளும் எதிர்கட்சியாக இருக்கும் போது போராட்டம் நடத்துகிறீர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறீர்கள் ஆளுங்கட்சி உங்களுடைய ஆட்சியில் இப்படி நடக்கும்போது தான் ஏன் செய்யலை இந்த ஐந்தாண்டு காலத்தில் நீங்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க உங்களுடைய மகன் துணை முதலமைச்சராக வருவதற்கு இவ்வளவு முயற்சி பண்றீங்க உங்களோடு முதல்வர் உங்கள் ஊரின் முதல்வர் இப்படியான திட்டங்களுக்கு ஸ்கூலில் லீவ் விட்டுட்டு அதற்கான முயற்சி பண்றீங்க பள்ளிக்கூடங்களில் பிள்ளைகள் படிக்கிற ஸ்கூலில் லீவ் விட்டுட்டு அங்கே போய் உங்களோட முதல்வர் முதல்வர் திட்டம் எல்லாம் சொல்கிறீங்க நீங்கள் ஏன் இதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல காவல்துறை ஏன் உங்கள் கட்டுப்பாட்டில் வைக்கலங்கிறது தான் என்னுடைய கேள்வி அப்படி முதல் என்ன செய்வது காவல்துறையை கையில் எடுத்து காவல்துறையை முறையாக பயன்படுத்தி சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான்

அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க ஆண்டுதோறும் படிப்படியாக மது கடைகளை குறைப்போம் ஆனா இவங்க வந்து ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க என்ன டார்கெட் வச்சிருக்காங்கன்னா இந்த வருஷம் அறுநூறு கோடி ரூபா அதுக்கப்புறம் இந்த அடுத்த வருஷம் எழுநூறு கோடி ரூபான்னு ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க இதே மாதிரி டார்கெட்டை ரிவியூ மீட்டிங் போட்டு இந்த கொலை குற்றங்களை தடுப்பதற்கு என்ன டார்கெட் அப்படின்னு வச்சிருந்தா நல்லா இருக்கும் இன்னைக்கு இவ்வளவு தூரம் இன்னைக்கு எந்த மாநிலத்தில இல்லாத அளவுக்கு இளைஞர்கள் பற்றியில அவர் வந்து வழக்கமாக சாதாரண அறிவா கட்டி இது ஒன்று வந்து சுத்தி பெறுவது வந்து இதனாலதான் வந்து நடந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த அறிவால் வெட்டப்பட்ட சம்பவத்தை பார்த்து காவல்துறையை பயந்து பதினொன்றைக்கு நடந்த சம்பவம் நாலு மணிக்கு அந்த பொண்ணு தான் விஷயம் இருக்கே தவிர காவல்துறைக்கு போய் இது பண்ணணும் ஏன்னா போனா காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கு அப்படிங்கிற போது இளைஞர்கள் வந்து அதிகளவு ஆயுத கலாச்சாரத்தில் தமிழ்நாட்டை பாக்குறீங்க திமுக ஆட்சி வந்த நாளிலிருந்து ஆயுத கலாச்சாரம் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் முப்பத்தோரு லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு சாத்தாங்குளத்தில் நடந்த மரணத்திற்கு எவ்வளவோ போராட்டங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க இன்னைக்கு சிவகங்கையில் நடத்தின லாக்அப் கத்துக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க சார் அப்படி மன்னிப்புக்கு ஒரு சாரி தான் கேட்டிருக்காங்க ஒரு கோ கோயில போலீசிங் கண்காணிப்பு நூறு இல்லை நூத்துக்கு இருநூறு சதவீதம் கோவை மாவட்டத்தில் காவல்துறை சரியில்லை அதே மாதிரி மற்ற எல்லா இடங்களிலுமே காவல்துறை தங்களுடைய கட்டுப்பாட்டிலே முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இல்லை என்பதுதான் நிர்வகிக்கிறது அவ்வளோ நடந்த நிறையா இருக்குது இருக்குது அந்த குறிப்பு வசதியில் அந்த பகுதியில் அடிப்படையில் தூண்டுறாங்கன்னு காவல்துறை சொல்கிறாங்க அதை தாண்டி இந்த பாதுகாப்பு கேள்விக்குரிய அளவுக்கு காரணம் காவல்துறை மெத்தனை போக்கு தானே உங்களுக்கு தெரிஞ்சுக்கு இன்னைக்கு அன்னைக்கு வைஸ் ப்ரெசிடண்ட் ஆஃப் இந்தியா வரும்போது ரெண்டு பேர் வந்து மோதி இருக்கிறாங்க அப்போ அதையே சாதாரணமாக இருக்காங்க எங்கள் மாவட்ட ஆபீஸ்ல இருந்து எல்லோரும் மாவட்ட அலுவலகத்தில் இருந்து எல்லாருமே ஆர்ப்பாட்டம் பண்ணி